இருபத்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா, பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே தாயமங்கலத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே தாயமங்கலத்தில் உள்ள புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோயில் ஏழு நிலை ராஜகோபுரத்திற்கு கும்பாபிஷேக விழாவிற்காக கடந்த சில வருடங்களாக திருப்பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் பணிகள் முடிவுற்றதை தொடர்ந்து கடந்த பத்தொன்பதாம் தேதி யாகசால பூஜைகள் கணபதி ஹோமத்துடன் ஆரம்பமாகியது. இதனைத் தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெற்ற யாகசாலை பூஜையில் ஆறு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று இன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு முக்கிய பூஜைகள் நடைபெற்ற பின்னர் எட்டு மணிக்கு கடங்கள் புறப்பாடாகி பூர்ணாகதி நடைபெற்று கோயிலை சுற்றி ஊர்வலமாக வந்த சிவாச்சாரியார்கள் ஏழு நிலை ராஜகோபுரத்திற்கும் அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களின் கோபுர கலசங்களில் ஒன்பது ஐந்து மணிக்கு புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் காலை சுமார் பதினோரு முப்பது மணி வரை நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பரம்பரை அறங்காவலர் வெங்கடேசன் மற்றும் விழா கமிட்டி நிர்வாகிகள், தாயமங்கலம் கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி.
சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி மூர்த்தி ஸ்ரீ முத்துமாரியம்பிகைக்கு சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வ.